அஸ்ஸலாமு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், எல்லோரும் நல்லாயிருப்போம் கண்டிப்பாக. ஸோ காலையில் ஆயிட்டா பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு பரபரப்பாக அனுப்பிடுவோம். அனுப்புனதுக்கப்புறம் கிச்சன் அப்படியே தலைகீழாக இருக்கும். உங்களுக்கும் இந்த மாதிரி தான் இருக்குமா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதை எப்படியும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் தான் ஒரு சில ஃபேமிலியில் மதியம் லன்ச் பண்ணுறவங்களும் இருப்போம். ஸோ மதியம் வந்து சூடாக லன்ச் பண்ணி சாப்பிட்றவங்களும் அது டைமில் நானும் அந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஸோ ஒரு பதினோரு மணிக்கு வந்து அன்றைக்குங்க வந்து சாம்பார் வச்சிடலாம் அப்படின்ட்டு அதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு சைடு வந்து பருப்பெல்லாம் போட்டுட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு சாம்பாருக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இதில் நெக்ஸ்ட்டு நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சின்ன விஷயங்களை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து இந்த லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபுல்லாக இந்த வீடியோவை பாருங்கள் கடைசி முடிக்கும். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது புரியும் கண்டிப்பாக. பொதுவான பிரச்சனைன்னு பார்த்தா மனிதர்களாகிய நமக்கு வந்து கவலை அப்படிங்கிறது இருக்கும். அதுவும் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தில் நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்து ஒரு மனநிலை இருக்கும் பாதிக்கப்பட்டு. இதுக்கு என்ன தான் தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம நினப்போம். அதில் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தி கவலையாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து நம்ம அழுது அப்படியே சாப்பிடாம கொள்ளாமல் அழுது ரொம்ப இமோஷனாக இருப்போம். இல்லாட்டி யார்கிட்டையாவது அழுது புலம்புவோம். இந்த இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து எப்படி நம்ம வெளியில் வர்றது அப்படிங்கிறத மட்டும் தான் நினைக்கணும். நம்ம நினைக்கிறது வந்து இறைவனோட நாட்டத்தினால தான் இந்த மாதிரி நமக்கு அப்பப்போ இந்த மாதிரி கவலைகள் ஏற்படுது அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இறைவன் நாடுறது தான் நமக்கு நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன நடந்தாலும் நம்மளுடைய நன்மைக்கு தான் நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம மனசில் ஃபஸ்ட்டு பதிய வச்சுக்கணும். இது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, உறவுகள்னால ஏற்படுற பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பணத்தினால ஏற்படுற பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி எது நடந்தாலும் நம்மளுடைய நன்மைக்காக மட்டும்தான் இது மாதிரி நடக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். எக்ஸாம்பிளுக்கு ஏதாவது ஒன்று சொல்லணும் அப்படின்னாலும் நம்ம ஏதாவது ஒன்று கேட்போம், ரொம்ப நேரம் ரொம்ப நாளாக கேட்டுட்ருப்போம். அது வந்து நமக்கு நடக்காமல் கூட இருக்கலாம். அப்போ அந்த நடக்காத நேரத்தில் இது நமக்கு கிடைக்கலையா, இது இறைவனுடைய நாட்டம் தான் அப்படின்னு சொல்லி மனசை நம்ம வந்து திடப்படுத்திக்கிட்டு அந்த இடத்துல இருந்து விலகிடணும். ஸோ இந்த மாதிரி நம்மளை மைண்டை வந்து நம்ம மைண்ட் செட்டப்பை ஃபஸ்ட்டு நம்ம வந்து கொண்டுட்டு வந்துடணும். கொண்டுட்டு வரும்போது தான் நம்ம அடுத்த விஷயத்துக்கு மூவ் ஆகி அடுத்த நம்மளுடைய வேலைங்களை பார்க்க முடியும். அதே மாதிரி ஒரு ஏதாவது நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு பொருள் ரொம்ப நாளாக பத்திரமா வச்சுருப்போம். அந்த பொருள் காணா போனால் கூட நம்ம பதட்டப்பட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணாமல் அதை வந்து இறைவன் கண்டிப்பாக நமக்கு இது வந்து ரொம்ப முக்கியமான பொருளாக இருந்தாலும் இறைவன் கண்டிப்பாக இந்த பொருளை நமக்கு தருவான் அப்படிங்கிற அந்த மன உறுதி நமக்கு வேணும். அதே மாதிரி வாழ்க்கையில் மாற்றம் அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கணும். ஒரே மாதிரி லைஃப் வந்து ஒரே போல் எப்போவுமே இருந்துடாது, மாற்றங்கள் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். அந்த மாற்றங்களும் நமக்கு வந்து நல்லதுக்காக தான் நடக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெளிவாக இது பண்ணிக்கணும்.
எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னாலும் மேரேஜுக்கு அப்புறம் நம்ம ஒவ்வொருத்தருடைய லைஃப் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஒவ்வொரு சுச்சுவேஷன், மேரேஜ் ஆனோன்னு ஒரு மாதிரி இருக்கும் லைஃபு, அப்புறம் குழந்த பிறந்தோன்னே ஒரு மாதிரி இருக்கும் லைஃபு. இது எல்லாத்தையுமே நம்ம ஏற்றுக்கிட்டு நகர்ந்து போகணும். அது மட்டும் இல்லாமல் நாம் என்ன நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு நடக்கும். நம்ம எண்ணம் போல் தான் நம் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நல்லதே நினச்சோம்னா கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நம்ம மனசுக்கு இறைவன் அறிவான் நம்ம மனசில் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறத. இதை வந்து அடுத்தவங்களுக்கும் நம்ம ப்ரூஃப் பண்ணணுங்கிற தேவையும் கிடையாது. அதே மாதிரி நம்மளுடைய ப்ரேயர் கடவுள்கிட்ட வந்து நம்ம எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய ப்ரேயர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த ப்ரேயருக்கான வெற்றியும் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி யாருக்கும் நம்ம விளக்கம் கொடுக்க தேவையில்லை, யாருக்கு எதையும் நம்ம ப்ரூஃப் பண்ணணுங்கிற தேவையும் இல்லை. நம்ம நல்லது பண்ணாலும் சரி, நம்ம நம்மளை பற்றி தப்பாக பேசும்போது ஒரு சிலர் அதை நம்ம காதில் வாங்காமல் நமக்கு கோபம் ஏற்படுத்துகிற மாதிரியும் பண்ணுவாங்க. அந்த இடத்துல நம்ம வாதாடாமல் அவங்கக்கிட்ட போய் சரிக்கு சரியாக நிற்காம நம்ம பாட்டுக்கு நம்ம பாதையை நோக்கி போய்கிட்டே இருக்கணும். நம்மளுடைய டைம் தான் வேஸ்ட் ஆகும், நம்மளுடைய மனநிலையும் பாதிக்கப்படும். அதே போல் கவலைக்கு மருந்து இறைவன் தான் அப்படின்னு சொல்லி அவனை நோக்கி செல்லும்போது நம்மளுடைய கவலையெல்லாம் வந்து தூள் தூளாக பறந்து போயிடும். ஸோ என்னுடைய இந்த வீடியோவுக்கு உங்களுடைய கருத்தை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.